Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வந்து ஸ்பைசியான இட்லி பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு உளுந்தம்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அரை கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். வத்தல் 25 எடுத்துக்கலாம். பச்சரிசி ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு எடுத்துக்கலாம் 2 ஸ்பூன். கருவேப்பிலை உங்கள் இல்லை கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. 5-6 மிளகு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கட்டிக்காயம் எடுத்துக்கோங்க. கட்டிக்காயத்தை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி பொடி பண்ணால் நல்ல வாசனையோடு இருக்கும். எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணிட்டாலே மிக்சியில் நல்ல பொடியாயிரும். 12 பல் பூண்டு எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம காயத்தையும் வத்தலையும் வறுத்து எடுத்துக்கலாம். காயம் எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரும். இது கூடவே நம்ம வத்தல் எடுத்தோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தல் நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா கூட 2 நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு காயம். வத்தலை கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வத்தல் நல்லா பொரிஞ்சிட்டுல இதை எடுத்துடலாம். இந்த வத்தல் உள்ள சீடு கிடந்தாலும் எடுத்துருங்க. நமக்கு அதிலே கரிஞ்சு கிடக்கும், அதனால் எடுத்துடலாம். இது தனி பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பு உளுந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்து யூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், உளுந்து இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டாலே போதும். ரொம்ப கறிய விடாதீங்க. இதை இப்போ நம்ம தனி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கடலைப்பருப்பு எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பையும் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வறுக்கிறதுல தான் பொடியோட சுவையே இருக்கும். உளுந்து நல்லா கரியக்கூடாது, நல்லா பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா வறுந்து வந்திருக்குல்ல, இந்த சைடு நம்ம ரைஸ் எடுத்தோம்ல, பச்சரிசி இல்லைன்னா புழுங்கலரிசி ரெண்டில் ஏதாவது ஒரு ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பை கொஞ்சம் வறுந்த பிறகு நம்ம ரைஸை ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கோங்க. கூட சேர்த்து அரிசி கொஞ்சம் பொட்டி வருது பார்த்திங்களா. எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து அந்த சூட்லேயே நமக்கு நல்லா பொரிஞ்சிரும், அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே மிளகு எடுத்தாலும் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பூண்டு எடுத்தோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு அந்த சூட்லேயே வறுந்து வரட்டும். இது கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் அந்த சூட்லேயே நமக்கு கிறிஸ்பியாக வறுந்து வந்துடும்.
இந்த பேன் சூட்லேயே நமக்கு கருவேப்பிலை நல்லா சூப்பராக வந்து வந்துடும். அந்த கிறிஸ்பினஸ்ஸே போதும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது எல்லாமே நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இட்லி பொடி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் காயமும் வத்தலும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்றெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். வத்தல் இந்த அளவுக்கு அரைஞ்ச உடனே உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கருவேப்பிலை நமக்கு கிறிஸ்பியாக வந்திருக்கு. இப்போ நம்ம பொடிக்கிறதுக்கு நல்லா வரும். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த இட்லி பொடி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லி பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால் பிளேட்டில் ஆட் பண்ணி ஆற வச்சோடனே நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்பைசியான இட்லி பொடி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இட்லி கூட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கு நெய் ஊற்றி கொடுங்க, சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வில் இட்லி பேன் வச்சுக்கோங்க. மினி இட்லி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொட்டினோடனே மிளகாய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இட்லி பொடி அரைச்சோம்னா இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மினி இட்லி அவிச்சோம்னா இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்டியான பொடி மினி இட்லி நமக்கு ரெடியாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த இட்லி பொடி இட்லி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ இட்லி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க மேலே. காரசாரமான இட்லி பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.